அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். ஒன்று ஏழு பத்து தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். ஒன்றாம் பாவங்கிறது லக்னத்தை குறிக்கும், ஏழாம் பாவங்கிறது களத்திரத்தை குறிக்கும், பத்தாம் பாவங்கிறது தொழிலை குறிக்கக்கூடிய பாவம். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி ஏழாம் அதிபதி இவர்கள் இருவரும் இணைந்து பத்தாம் இடத்தில் இருந்தால் இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் தானாக உருவாகும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறப்பான விஷயம். காரணம் என்னென்னா, ஒன்று ஏழு பத்து லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பத்தில் இருக்கிறனால லக்னாதிபதி லக்னம் என்கிற லக்னாதிபதி என்கிற ஜாதகரும் ஏழாம் அதிபதி என்கிற வாழ்க்கை துணையும் இருவரும் இணைந்து பத்தாம் பாவத்தில் இருப்பதால் இவர்கள் இருவருமே இணைந்து ஒரு தொழில் செய்தால் அந்த தொழிலில் ஏற்றத்தை காணலாம். இதற்கு லக்னாதிபதி ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி எந்த வகையிலும் பாதிப்பில்லாமல் இருக்க வேண்டும். இந்த மூன்று பாவாதிபதிகளும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். இந்த மூன்று பாவாதிபதிகளுக்கு வீடு கொடுத்தவர் நன்றாக இருக்க வேண்டும். மூன்று பாவாதிபதிகளுக்கு சாரம் கொடுத்தவரும் நன்றாக இருக்க வேண்டும். ஆக இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருந்து விட்டால் இந்த அமைப்புடைய ஜாதகர் தான் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் மிகப்பெரிய டெவலப் ஆகிறது. எல்லாத்துக்கும் இந்த அமைப்பு வராது. ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த அமைப்புடையவர்கள் திருமணத்துக்கு அப்புறம் எந்த தொழில் செய்தாலும் சரி அந்த தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்தை தொட்டு விடுகிறார்கள். காரணம் என்னென்னா, ஆண் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவருக்கு வரக்கூடிய பெண் ஜாதகத்திலும் இதே மாதிரி அமைப்பு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் திருமணத்துக்கு அப்புறம் தொழிலில் மிகப்பெரிய லெவலில் கொடி கட்டி பறக்கிறது. வீட்டில் இருந்துக்கிட்டே அவங்க எந்த தொழில் பண்ணாலும் அதில் சாதனை புரியக்கூடிய அமைப்புகள் உண்டு என்பது தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய விஷயம். இவை யாவும் முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.